எண் சீர் விருத்தம். தலைப்பு: எம்மொழி இருக்க மும்மொழி எதற்கு? தம்மொழியைப் போற்றிடவே என்றென்றும் வீட்டிலே தரணியெல்லாம் தமிழ் வளர்க்க பல மொழிகள் கற்றிடு. தம்மொழியைப் போற்றிடவே என்றென்றும் வீட்டிலே தரணியெல்லாம் தமிழ் வளர்க்க பல மொழிகள் கற்றிடு. செம்மொழியாம் பல மொழிகள் பாரினிலே புரிந்திடு. செப்பிடுவோம் தமிழ் மொழியை வீட்டினிலே வளர்த்திட. செம்மொழியாம் பல மொழிகள் பாரினிலே புரிந்திடு. செப்பிடுவோம் தமிழ் மொழியை வீட்டினிலே வளர்த்திட. எம்மொழியும் சம்மதமே பண்புகளை அறிந்திட. ஏற்றமிங்கே தமிழ் மொழிக்கே உண்மையிதை உணர்ந்திட. எம்மொழியும் சம்மதமே பண்புகளை அறிந்திட. ஏற்றமிங்கே தமிழ் மொழிக்கே உண்மையிதை உணர்ந்திட. இம்மண்ணின் தாய்மொழிகள் எல்லாமே சிறந்ததே. இம்மண்ணின் தாய்மொழிகள் எல்லாமே சிறந்ததே. இன்தமிழோ தமிழருக்கே உயிரினும் மேலானதே. இம்மண்ணின் தாய்மொழிகள் எல்லாமே சிறந்ததே. இன்தமிழோ தமிழருக்கே உயிரினும் மேலானதே.